ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, நைட்டு டின்னருக்கு நம்ம ஆனியன் பரோட்டா தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இப்போ கோதுமை மாவோட ஓமம் ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். உப்பு சிறிதளவு போட்டுக்கலாம். எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்குவோம். போட்டுக்கிட்டு நம்ம எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு நல்லா பரட்டிக்கலாம். எல்லாம் அந்த எண்ணெயெல்லாம் அந்த மாவோட படுற அளவுக்கு நல்லா பசைஞ்சிக்குவோம்.
இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி
சப்பாத்தி மாவு மாதிரி நம்ம பனைஞ்சிக்கலாம். சப்பாத்தி மாவுக்கு பனையிற மாதிரியே நம்ம பனைஞ்சி எடுத்துக்க வேண்டியது தான். பாருங்கள், நல்லா பனைஞ்சாச்சு. இது அப்படியே ஒரு அரை மணி நேரம் இருக்கட்டும். இப்போ நம்ம ஸ்டெஃபிங் தயார் பண்ணிக்கலாம். நானும் வெங்காயம் ஒரு மூணு சின்ன சின்னதாக கட் பண்ணி இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு மசாலா போட்டுக்கலாம். மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன், ஜீரகத்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்குவோம். இப்போ மல்லிக்கீரை ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்குவோம். கருவேப்பிலை அது ஒரு ரெண்டு கொத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் சே அது கூட சேர்த்துக்குவோம்.
இப்போ எல்லாத்தையும் நம்ம ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணிலாம் ஊற்றி பிணைய வேணாம். நம்ம அந்த மிளகாத்தூள் அந்த வெங்காயத்தில் உள்ள தண்ணியே போதும். போட்டு நல்லா பிணைஞ்சிக்கலாம். எல்லாம் மசாலாலாம் எல்லாம் ஒன்றா கூட்டாயிடுச்சு. இப்போ நான் பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். ஏன் பச்சை மிளகா வேணுண்டா சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி அதை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ மாவில் வந்து நம்ம ஒரு உருண்டை எடுத்துக்குவோம். இப்போ கொஞ்சோண்டு மாவு போட்டு இது வந்து சப்பாத்தி மாதிரியே நல்லா வளர்த்துக்கலாம். சப்பாத்திக்கு வளர்க்குற மாதிரியே நம்ம வளர்த்து எடுத்துக்குவோம். ரொம்ப மெலிசாக வளர்த்துறாதீங்க, கொஞ்சம் இந்த மாதிரி வளர்த்துக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை ஸ்பூன் போட மறந்துட்டேன். இப்போ அதையும் அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு இந்த ஸ்டெஃபிங்கை ஃபுல்லாக நம்ம த ஃபுல்லாக அதை வச்சுடுவோம் ஸ்டெஃபிங்கை.
இந்த பராட்டாக்கு வந்து சைடிஷே தேவையில்லை. இந்த மசாலா இந்த வெங்காயமே போதும். சும்மாவே நம்ம பிச்சு தின்றலாம். இந்த மாதிரி நீங்களும் ஒரு முறையாச்சும் செஞ்சு பாருங்கள் இந்த ஆனியன் பராட்டா. இது வந்து செய்கிறதும் சுலபம், சாப்பிட்றதும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் ஓரங்கள்லாம் வராத அளவுக்கு வெங்காயத்தை ஃபுல்லாக பரப்பி விட்டுருவோம்.
ஸ்டஃபிங்கை வச்ச உடனே இந்த மாதிரி நான் சுற்றுற மாதிரி இந்த மாதிரி ரோல் பண்ணிக்கோங்க.
நம்ம வீடியோ பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு உடனேக்கு உடனே வரும்.
இந்த மாதிரியே ரோல் பண்ணிக்கிட்டு ஒரு கத்தி எடுத்து இந்த மாதிரி ரெண்டு வாக்கில் இதை கீறிக்கங்க. இதை ரெண்டாக பிரிச்சுக்கலாம். இப்போ இதை வந்து ரோல் பண்ணிக்கலாம். நான் செய்கிற மாதிரியே செய்யுங்க.
எப்படி நம்ம வந்து இப்போ சப்பாத்திலாம் இந்த மாதிரி சுற்றுவோமோ அந்த மாதிரி சுற்ற வேண்டியது தான். இது ஸ்டெஃபிங்கோட சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து சைடிஷே தேவையில்லை. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு முறையாச்சும். கொஞ்சோண்டு மாவு போட்டு வளர்த்துக்கலாம். ரொம்ப மெலிசாலாம் வளர்த்துறக்கூடாது, கொஞ்சம் மொத்தமாகவே இருக்கட்டும். இப்போ தோசைக்கல் நல்லா காஞ்சிடுச்சு. இதை நம்ம கொஞ்சோண்டு நெய் போட்டு இதை நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் போட்டுக்கிறேன். நெய் போட்டு எல்லா சப்பாத்தியும் நம்ம சுட்டு எடுத்துடலாம். இது வந்து அந்த வெங்காயம் மசாலாவோட சாப்பிடும்போது இது ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுறேன். Okay, bye.